இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருநாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த ஆண்டின் பொதுக்காலத்தின் பத்தொன்பதாம் ஞாயிறை கொண்டாடுகிறோம். இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்வது, உங்களிடையே முணுமுணுக்க வேண்டாம். எந்த சூழ்நிலையில் ஆண்டவர் இயேசு இதை சொல்கிறார்? தன் சீடர்களுக்கு நானே வாழ்வு தரும் உணவு, விண்ணில் இருந்து இறங்கி வந்த உணவு நானே என்று எப்போது சொன்னாரோ அப்பொழுது யூதர்கள் அவருக்கு எதிராக முணுமுணுத்தார்கள் என்று விவிலியம் சொல்கிறது. அதற்குத்தான் ஆண்டவர் என்று சொல்கிறார், உங்களிடையே நீங்கள் முணுமுணுக்க வேண்டாம் அப்படின்ற. முணுமுணுப்பது பாவமா? எப்பெல்லாம் விவிலியத்தில் முணுமுணுத்திருக்கிறார்கள்? தொடக்கத்து தொடக்க காலத்துல பார்க்கிற விடுதலை பயண நூல் அதிகாரம் பதினாறுல இஸ்ராயேல் மக்கள் மோசேக்கு எதிராகவும் கடவுளுக்கு எதிராகவும் முணுமுணுத்தார்கள். எங்களை இந்த பாலை நிலத்தில் கொண்டு வந்து தண்ணீரும் உணவும் இல்லாமல் சாகடிக்கவா பார்க்கிறீர் என்று முணுமுணுத்தார்கள். நற்செய்தி வாசகங்களிலே பார்க்கிறோம், திராட்சை தோட்டத்திற்கு அனுப்பப்பட்ட தொழிலாளர்கள் முதலில் சென்றவர்கள் முணுமுணுத்தார்கள். எங்களுக்கும் இறுதியாக வந்தவர்களையும் எங்களையும் இணையாக்கி விட்டீரே என்று முணுமுணுத்தார்கள். பரிசேயர்களும் சதுசேயர்களும் ஆண்டவர் இயேசு எப்பொழுதெல்லாம் பாவிகளோடு விருந்துண்டாரோ அப்பொழுதெல்லாம் முணுமுணுத்தார்கள், அவருக்கு எதிராக முணுமுணுத்தார்கள். இப்படி எல்லா சூழ்நிலையிலும் முணுமுணுப்பதை பார்க்கிறோம். விவிலியத்தில் பல்வேறு இடங்களில் முணுமுணுப்பதை பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு என்று சொல்கிறார், உங்களிடையே நீங்கள் முணுமுணுக்க வேண்டாம். முணுமுணுப்பது பாவமா? விவிலியத்தின் அடிப்படையில் ஆண்டவர் எதை செய்யக்கூடாது என்று சொல்கிறாரோ அதை எதிராக செய்கிறோம் என்றால் அது பாவம் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த முணுமுணுப்பவர்கள் யார் அப்படின்றத யோசித்து பார்ப்போமே. எத்தனை காரியங்கள்ல இன்னைக்கு நம்ம மனதார ஆர்வத்தோட விரும்பி ஏத்துக்கிறோம். எல்லா காரியங்களையும் முணுமுணுத்து தான் நம்ம பல நேரத்துல செய்யறோம். இப்ப முணுமுணுப்பது யாரு? திருப்தி அடையாத மனிதர்கள். எதையும் நினைத்து திருப்தி அடைய மாட்டார்கள். திருப்தி அடையாத சூழ்நிலையில் தான் அவர்கள் முணுமுணுக்க ஆரம்பிக்கிறார்கள். இரண்டாவதாக பார்க்கிறோம், அவர்கள் துணிந்து பேசுவதற்கு தைரியமற்றவர்கள், சக்தியற்றவர்கள், பின்புறமாக பேச நினைப்பவர்கள். இவர்கள் எப்போதும் முணுமுணுத்துக் கொண்டே இருப்பார்கள். எந்த சூழ்நிலையிலும் எதையும் நினைத்து முணுமுணுத்துக் கொண்டே இருப்பார்கள். கோழைகளாக இருப்பார்கள். கோழைகள் அப்படின்றது தான் தான் எதையும் தைரியமாக யாரிடம் தவறுன்னு நினைச்சா கூட அதை தட்டி கேட்க துணிச்சலற்றவர்கள். நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு முணுமுணுத்து விட்டு சென்று விடுவார்கள். கோழைகளாக இருப்பார்கள். அடுத்தது, இவர்கள் கூட்டத்தில் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இருப்பார்கள். இந்த முணுமுணுப்பவர்கள் தங்களால் எதையும் செய்ய முடியல, நாம நாலு பேருக்கு எதையாவது செஞ்சுட்டு போயிருவோம், எதையாவது சொல்லிட்டு போயிருவோம், என்னத்தையாவது பண்ணிவிட்டு போயிருவோம் அப்படின்ட்டு கூட்டத்தில் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும், அவர்களுக்குள்ளாக ஒரு சலசலப்பை உண்டாக்க வேண்டும். இவர்கள் அதற்காகவே முணுமுணுத்து செல்வார்கள். இப்படிப்பட்ட மனிதர்களாகத்தான் இருப்பார்கள். இவர்கள் தானும் நிம்மதியாக இருக்க மாட்டார்கள், பிறரையும் நிம்மதியாக வாழ விட மாட்டார்கள். அதுதான் உண்மை. முணுமுணுப்பதால் தனக்கும் நிம்மதி இல்லை, அடுத்தவர்களுக்கும் நிம்மதி இல்லை. நாம ஏன் அதை செய்யணும்? அது கடவுளுக்கும் பிடிக்கல. இல்ல, கடவுள் அத்தானே சொல்றாரு, உங்களிடையே நீங்கள் முணுமுணுக்க வேண்டாம் அப்படின்னு தெளிவா சொல்றாரு. அப்ப ஏன் அந்த காரியத்தை நான் செய்யணும்? பிலிப்பியருக்கு எழுதிய திருமடல் அதிகாரம் இரண்டு இறை வார்த்தை பதினான்கிலே பார்க்கிறோம், முணுமுணுக்காமலும் வாதாடாமலும் யாவற்றையும் செய்யுங்கள் என்று விவிலியம் சொல்கிறது. அன்புக்குரியவர்களே, முணுமுணுக்காம செய்யக்கூடிய காரியங்கள் தான் நமக்கும் மன திருப்தியா இருக்கும், நம்மளை நினைச்சு கடவுளுக்கும் மன திருப்தியா இருக்கும். அதானே உண்மை. இன்னைக்கு நம்ம பல நேரத்துல நல்ல காரியங்கள் செய்ய நினைக்கிறோம், ஆனா அந்த நல்ல காரியங்கள் செய்வதற்கு கூட முணுமுணுக்கிறோம். இன்னைக்கு வந்து யாராவது நம்மளுடைய உதவி கேட்டாலோ, யாருக்காவது ஏதாவது நம்ம செய்ய நினைச்சாலோ, நல்ல காரியங்கள் தான், அதை செய்யணும்னு நினைச்சாலே அதை செய்வதற்கு முன்பாகவே முணுமுணுக்கிறோம். அல்லது செய்த பிறகும் வந்துட்டானுங்க வேற வேலை இல்லாம அவங்களுக்கு வேற நம்ம செய்யணும் அப்படின்ற ஒரு முணுமுணுப்போடையே நாம் செய்வதாகவே நம்மளுடைய வாழ்வில் சென்று விடுகிறது. அது இல்ல, மன திருப்தியோடு ஆர்வத்தோடு எப்பொழுது நாம் செய்ய ஆரம்பிக்கிறோம் அதில் தான் நமக்கும் மன திருப்தி கிடைக்கும். அதை பெற்று உதவியை பெற்றுக்கொள்கிற அந்த மனிதர்களுக்கும் மன திருப்தியோடு செல்வார்கள். இல்லை என்றால் அது பயனற்ற ஒரு காரியமாகவே மாறிவிடும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பேதுரு எழுதிய முதல் திருமடல் அதிகாரம் நான்கு இறை வார்த்தை பத்தொன்பதிலே பார்க்கிறோம், முணுமுணுக்காமல் ஒருவருக்கொருவர் விருந்தோம்புங்கள் என்று விவிலியம் சொல்கிறது. அப்போ முணுமுணுக்காமல் ஒருவருக்கொருவர் செய்கின்றது விருந்தோம்பலாக இருக்கலாம், சின்ன உதவியாக இருக்கலாம், நாம் செய்கின்ற நல்ல காரியங்களா இருக்கலாம். எல்லாவற்றையும் முணுமுணுக்காமல் செய்கின்ற போது அதனால் நாமும் பலனடைகிறோம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறோம். அதை அனுபவிக்கிற மக்களும் அதே ஆசீர்வாதத்தை கண்டடைகிறார்கள். அதான் உண்மை. சாலமோனின் ஞான புத்தகம் அதிகாரம் ஒன்று இறை வார்த்தை பதினொன்றில் இவ்வாறு சொல்கிறது, பயனற்ற முணுமுணுப்பை பற்றி எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொல்கிறது. அன்புக்குரியவர்களே, அப்ப முணுமுணுப்பது பயனற்ற முணுமுணுப்பை பற்றி எச்சரிக்கையாக இருங்கள். அப்ப ஏன் விவிலியத்துல இந்த எச்சரி முணுமுணுப்பதையே எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொன்னோம்? இதுவும் பாவம்தான், முணுமுணுப்பதும் பாவம்தான். இந்த காரியத்தை எப்பொழுது நாம் விடுகிறோமோ மகிழ்ச்சி நிறைவா நிறைவாக வாழ முடியும், மன நிறைவோடு வாழ முடியும், மனதில் நிம்மதியோடும் வாழ முடியும், ஆண்டவருக்கு உகந்தவர்களாகவும் இருக்க முடியும். ஆண்டவர் அதைத்தான் சொல்கிறார், உங்களிடையே நீங்கள் முணுமுணுக்க வேண்டாம். தவிர்ப்போம், முணுமுணுப்பதை தவிர்ப்போம். ஆண்டவரோடு இணைந்து வாழ்கின்ற அந்த வாழ்விலே செய்கின்ற அத்தனை காரியங்களையும் மன திருப்தியோடும் நிறைவோடும் செய்ய ஆரம்பிப்போம். இறைவனுடைய ஆசீரும் அருளும் நமக்கும் கிடைக்கும், மகிழ்ச்சியோடும் வாழ முடியும். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தந்தையே, வாழ்வில் நிறைவை தருகிறவரே, நாங்கள் எப்பொழுதும் நிறைவோடும் மகிழ்வோடும் திருப்தியோடும் விருப்பத்தோடும் எல்லா காரியங்களையும் முணுமுணுக்காமல் செய்வதற்கு எங்களுக்கு சக்தி தாரும். உங்களுடைய நீங்கள் முணுமுணுக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறீரே, இந்த பாவமான காரியங்களை நாங்கள் ஒருபோதும் செய்யாமல் இருக்க எங்களுக்கு துணையாயிரும், வல்லமை தாரும், ஆவியின் பலத்தை தாரும். ஆமேன்.